ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய், விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, இந்த புரட்டாசி மாதத்துல வர சங்கடகர சதுர்த்தி, அதே மாதிரியே நாளைக்கு கிருத்திகை வழிபாடும் வருது. அதே மாதிரி நாளைக்கு வந்து ஏஞ்சல் டேவும் வருது. என்னன்னா நாளைக்கு வந்து அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி, தேதியும் 10 மாதமும் 10, சரிங்களா? அந்த 10 10ன்றது வந்து மிகப்பெரிய ஏஞ்சல் மேஜிக் டே. நாளைக்கு இந்த பிரபஞ்சம் நம்ம வாழ்க்கையில என்ன கேட்டாலும் அது உடனே கொடுக்கும். வாழ்க்கையில என்ன உங்களுக்கு வேணுமோ அதை வந்து ஒரு 10 முறை நீங்க சொல்லுங்க. சொன்ன பிறகு உங்க வாழ்க்கையில அது உடனே நடக்கும். அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும். அப்படிப்பட்ட நாளைக்கு வந்து ஏஞ்சல் டேவும் வருது. அதே மாதிரி புரட்டாசி மாதத்துல வர வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்தியும் வருது. அதுக்கடுத்து வந்து முருகனுடைய கிருத்திகை வழிபாடும் வருது. இது 100 வருஷங்களுக்கு பிறகு வருகின்ற அபூர்வமான நாள். நாளைக்கு இரவு 12 மணிக்குள்ள 10 ரூபா கொடுத்து அந்த பொருளை உங்க வீட்டுக்கு நீங்க வாங்கிட்டு வந்து வச்சு பாருங்க. நீங்க செலவு பண்ணி வாங்கிட்டு வர அந்த 10 ரூபாயும் 10 கோடியா மாறும், 20 கோடியா மாறும், 30 கோடியா மாறும். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய கோடி சொன்ன மாறீங்க. உங்களோட வாழ்நாளும் சரி, உங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறையும் சரி, உங்க குடும்பமே உங்க வம்சமே கோடீஸ்வர யோகம் பெறும். அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது இப்படிப்பட்ட நாள் புரட்டாசி மாதத்துல வர வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைன்றது வந்து சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவான் வந்து பணத்தை அதாவது கட்டுக்கடங்கமாக கொடுப்பாரு, சரிங்களா? கோடி கோடியா கொடுக்கிறவர் தான் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள், மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் இந்த வெள்ளிக்கிழமை. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையில சங்கடகர சதுர்த்தி வருது, கிருத்திகை வழிபாடு வருது, அதே மாதிரியே ஏஞ்சல் டேவும் வருது. தேதியும் 10 மாதமும் 10. நாளைக்கு வந்து இந்த பிரபஞ்சம் நீங்க எப்பேற்பட்ட விஷயத்த நீங்க கேட்டாலும் கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே கொடுத்துரும். கேட்கறத நல்லா பெருசா கேளுங்க, சரிங்களா? ஏதாவது ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில இதுதான்பா எனக்கு வேணும்னு கேளுங்க, சரிங்களா? நீங்க கேட்டது ஒண்ணு, ஆனா கிடைச்சது 10 மடங்கு அதிகமா இருக்கும், சரிங்களா? நாளைக்கு 12 மணிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்ன வேணுமோ அதை வந்து நீங்க கேளுங்க. இந்த பிரபஞ்சம் உங்க அது கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே கொடுத்துரும், சரிங்களா? அதனாலதான் இது வந்து ஒரு அதிர்ஷ்டமான நாள். 100 வருஷத்துக்கு பிறகு வருகின்ற அபூர்வ யோகத்தை கொடுக்குறார். அதாவது ஏஞ்சல் டே வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாதத்துல வர வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி வழிபாடு வருது, கிருத்திகை வழிபாடும் வருது. சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை நாளைக்கு நீங்கள் வந்து விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் விநாயகரை வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் சங்கடங்களும் வந்து உங்களை விட்டு விலகிடும். அதே மாதிரி முருகனை வணங்கணும்னா, இந்த கிருத்திகை அன்னைக்கு முருகனை வணங்கணும்னா நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு குட் நியூஸ், ஒரு நல்ல விஷயம் வந்து நம்மளுக்கு நடந்தே தீரும், சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த சங்கடகர சதுர்த்தி, இந்த முருகனுக்குரிய கிருத்திகை வழிபாடு, அதேமாதிரி ஏஞ்சல் டே, வெள்ளிக்கிழமை, இது எல்லாமே ஒரே நாளில் வருது. ரொம்ப ரொம்ப விசேஷம், சரிங்களா? அதே மாதிரி நான் சொல்கிற ஒரு எளிய பொருளை மட்டும், அதாவது அது வந்து சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த பொருள், அதை மட்டும் நாளை தினம் நீங்கள் மறக்காமல் வீட்டில் வாங்கி வந்து வச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற நன்மையை பார்த்து நீங்களே அசந்து போவீங்க. அதாவது இதுக்கு முன்னாலேயும் சரி, அதாவது இதுக்கு முன்னாலேயும் சரி, அதாவது உங்களுக்கும் சரி அடுத்தவங்களுக்கும் சரி, சரிங்களா? இப்படி ஒரு விஷயம் வந்து இதுக்கு முன்னால் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில செட்டில் ஆகிற மாதிரி, உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்புமுனையை கொடுக்குற மாதிரி ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்கும், சரிங்களா? நம்ம எதை செஞ்சாலும் நம்பிக்கையோட பண்ணணும், உற்சாகத்தோட பண்ணணும், அதுக்கடுத்து முயற்சியும் பண்ணணும். முயற்சி பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில என்ன வேணுமோ அது உங்களை தேடி வரும், சரிங்களா? நீங்கள் பெரிய திறமைசாலி, நான் இல்லைன்னு சொல்லலை. அதாவது 10 பேர் 15 பேர் செய்கிற வேலையை நீங்கள் ஒரே ஆள் செய்வீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய திறமைசாலி. ஆனால் சரிங்களா, உங்கள் திறமையோட அதிர்ஷ்டமும் சேர்ந்துன்னு வச்சுங்களா, 50 வருஷம் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய செல்வத்தை 2 வருஷத்துல உங்களுக்கு சேர்ந்துரும், சரிங்களா? அதிர்ஷ்டம், அதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். அதாவது நீங்கள் ஒரு விஷயத்த முயற்சி பண்ணி உங்களுக்கு கிடைக்குதுன்னு வச்சுங்களா, அதுக்கு வந்து அதிர்ஷ்டம். அதாவது முயற்சி பண்ணி கிடைக்குன்னா உங்களுடைய திறமையால கிடைச்சிது, சரிங்களா? ஆனால் அதிர்ஷ்டம் சேர்ந்துன்னு வச்சுங்களா, நீங்கள் முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது உங்களுக்கு என்ன வேணுமோ அது உங்களை தேடி வரும். அதுதான் வித்தியாசம், சரிங்களா? அதாவது திறமைக்கு என்னன்னா, நீங்கள் முயற்சி பண்ணி ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குதுன்னா, அது வேலையோ இல்லை வந்து மிகப்பெரிய கோடீஸ்வர யோகமோ வீடோ எதுவாக இருக்கட்டும், அதாவது உங்களுடைய திறமைக்கு உங்களுடைய நீங்கள் முயற்சி பண்ணி அது வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஆனால் அதிர்ஷ்டங்கிறது வந்து அது உங்களை தேடி வரும், சரிங்களா? உதாரணத்துக்கு நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட அந்த அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வந்து அவர் வந்து ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு முக்கியமான விஷயம் நடக்கணும்னு நினைச்சாரு. அது வந்து அவர் தேடி வந்து, சரிங்களா, சற்றும் அவர் எதிர்பார்க்கல. இது வந்து அப்பதான் சொன்னாரு, இந்த பிரபஞ்சம் வந்து இப்படிப்பட்ட நாள்ல நம்ம எது கேட்டாலும் அது உடனே நமக்கு கிடைக்கும் அப்படின்ற அந்த அதிசயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவர் வாழ்க்கையில எண்ணிலடங்காம வெற்றியை பெற்று இன்னைக்கு நிம்மதியா இருக்காரு. பெரிய பணக்காரனா இருக்காரு, பெரிய கோடீஸ்வரனா இருக்காரு, சரிங்களா? அவங்க குழந்தைங்க எல்லாமே வெளிநாட்டுல வேலை செய்யுதுங்க. அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த அளவுக்கு நல்லா இருக்காங்க, அந்த அளவுக்கு கோடீஸ்வரனா இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்த முயற்சி பண்ணி வந்து நம்ம திறமையால அதை வந்து தேடி போய் ஜெயிக்கிறதுக்கும், அதே இது அதிர்ஷ்டம் அந்த விஷயம் நம்மளை தேடி வந்துன்னா நம்ம வாழ்க்கை எவ்வளவு நமக்கு சந்தோஷமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் அவர் நடந்தது. என்னன்னா, அவர் ஒரு பெரிய கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருந்தார். பெரிய கம்பெனியில ஒரு ஜூனியர் மேனேஜரா இருந்தார், சரிங்களா? ஜூனியர் மேனேஜர்னா அவருக்கு ஒரு 50-100 பேர் வேலை செய்யறாங்க, அதுக்கு வந்து அவர் மேனேஜர். ஆனா சீனியர் மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பார். அந்த கம்பெனிக்குல நம்பர் 1 அவர் தான், சரிங்களா? வைஸ் பிரசிடென்ட்னு கூட சொல்லுவாங்க, சில பேர் வந்து விபின்னு சொல்லுவாங்க, வைஸ் பிரசிடென்ட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த போஸ்டிங்ல ஒருத்தர் இருக்காரு, அவர் ரிட்டையர் ஆகுறாரு. அப்ப அந்த போஸ்டிங்ல அந்த கம்பெனில யார் வேலை செய்யறாங்களோ அவங்க ஒருத்தவங்களை தான் அனுப்புவாங்க, சரிங்களா? இவர் ஜூனியர் மேனேஜர், இவர் கேட்டகரியில இன்னும் ஒரு 4-5 பேர் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரெக்கமெண்டேஷன் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனா இவருக்கு யாருக்குமே ரெக்கமெண்டேஷன் இல்லை. அதே மாதிரி இவருக்கு அந்த நம்பிக்கை இல்லை, நமக்கு அந்த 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 பதவி இவருக்கு கிடைக்கும், நமக்கு அந்த போஸ்டிங் கிடைக்கும்ன்ற அந்த நம்பிக்கை இல்லை. ஏன்னா அந்த போஸ்டிங்லாம் கிடைச்சுன்னா 5 லட்சத்தை தாண்டி சம்பளம், ஒரு மாசத்தோட சம்பளமே 5 லட்சத்தை தாண்டி.
சரின்ட்டு இவர் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி சரி இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு அந்த பதவியை கொடுக்குதான்னு சொல்லிட்டு எனக்கு சீனியர் மேனேஜர் வேலை கிடைத்து விட்டது அப்படின்ற மாதிரி ஒரு வரி எழுதுறாரு. ஒரே வாரத்தில் அந்த போஸ்டிங் இவரை தேடி வருது. இவராலே ஆச்சரியமா இருக்கு எல்லாருக்குமே. உங்களுக்கு எப்படிங்க கிடைச்சிது, உங்களுக்கு யார் மூலம் ஏதாவது ரெஃபரன்ஸ் கிடைச்சதானா எப்படின்னா, இங்க அந்த கம்பெனியில் இருக்கிறவங்க எல்லாமே மற்றவங்களுக்கு தான் ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க. ஆனால் இவருக்கு எப்படி திரும்ப கிடைச்சிது? அந்த கம்பெனி வெளிநாட்டு கம்பெனி, வெளிநாட்டில் இருக்கிறவங்க இவரை தான் போடணும்னு சொன்னாங்களா. ஏன்னா இவர் தான் அந்த அதுக்கான தகுதியானவர், இவரை தான் நீங்கள் போடணும், மற்ற யாருக்கும் வந்து பெரியாரிட்டி கொடுக்கக்கூடாது, இவருக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னாங்களாம். அதனால அந்த வேலை கிடைச்சான். அந்த பிரபஞ்சம் எப்படி அந்த வேலையை அவருக்கு அது வாங்கி கொடுத்து பாருங்க. அதே மாதிரி அவர் வந்து இன்னும் ஒரு 2 கோரிக்கை வச்சார். என்னன்னா, அவர் கல்யாண வயசுல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு வேலையில தான் இருக்கு. அந்த பொண்ணுக்கு என்ன ஆசைன்னா அமெரிக்காவில் வேலை செய்யணும்னு ஆசை அவரோட பொண்ணுக்கு. அப்போ வந்து அதே மாதிரியே வந்து அக்டோபர் மாதம் தான் எழுதுறாரு 10ஆம் தேதி அன்னைக்கு, இந்த மாதிரி என் பொண்ணு வந்து அமெரிக்காவில் வேலை செய்யணும்னு தான். அந்த பொண்ணுக்கு வந்து வரன் ஒன்று வந்து, அந்த வரன் வந்து அமெரிக்கா மாப்பிள்ளை. அப்போ திருமணம் பண்ணிக்கிட்டு இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு அமெரிக்காவோட போயிடுச்சு அவங்க கணவரோட. அங்கே போயிட்டு அந்த பொண்ணு வந்து அங்கே வந்து அமெரிக்காவில் கம்பெனியில் வேலை பார்க்குது. அதேமாரி அவங்க பையனும் வெளிநாட்டில் இருக்கிறான். எல்லாமே இப்படிப்பட்ட நாளில் வந்து அவர் வந்து இந்த பிரபஞ்சத்திட்ட என்ன கேட்டாரோ அது கிடைச்சிது. அப்படிப்பட்ட நம்ம வாழ்க்கையில் என்ன வேணும்னாலும் இந்த பிரபஞ்சம் கொஞ்சம் கூட யோசிக்காம மறுக்காம அதை அப்படியே கொடுத்துரும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான நாள், அப்படிப்பட்ட நாள் வந்து திரும்ப வந்து என்ன எத்தனை வருஷம் கழிச்சு வரும்னு தெரியாது. இப்படிப்பட்ட நாளெல்லாம் நம்ம நல்ல முறையில் பயன்படுத்திடணும், சரிங்களா? நாளை தினம் சங்கடகர சதுர்த்தி வருது, கிருத்திகை வழிபாடு வருது. நாளைக்கு வந்து விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகருக்கு முடிஞ்ச அருகம்புல் மாலை வந்து நீங்கள் வந்து விநாயகருக்கு சாத்துங்க, ரொம்ப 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 நல்லது, சரிங்களா? அதுக்கடுத்து அருகம்புல் வந்து ஒரு கட்டாக வச்சாலும் சரி தான், அதே சின்ன சின்னதாக ஒரு மாலையாக கோத்து நீங்கள் விநாயகர் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதேமாதிரி இந்த சங்கடகர சதுர்த்தி நீங்கள் தேங்காய் மாலை போட்டிங்கன்னு வச்சுக்கலாம், 16 செல்வமும் நம்ம வீட்டில் வந்து, அதாவது எத்தனை தலைமுறையானாலும் அவங்க அவங்க கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துக்கினே தான் இருப்பாங்க, சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் ஒரு கோடீஸ்வரனா ஆயிடுறீங்கன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு உங்களோட பசங்களாம் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆவாங்க, அவங்களோட பசங்களாம் அதுக்கடுத்து மிகப்பெரிய லெவலில் போவாங்க. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில வளர்ச்சின்றது எல்லாமே ஏறுமுகமாகவே ஆகிக்கிட்டே போகும். அப்படிப்பட்ட தேங்காய் மாலை ஒரு 11 தேங்காய் நீங்கள் வந்து ஒரு சணல்ல மாலையை கோத்து போடுங்க. இப்போதைக்கு தேங்காயோட விலைலாம் அதிகம், முடிஞ்சா போடுங்க, அப்படி இல்லைன்னா அருகம்புல் மாலை போடுங்க. அதேமாதிரி நாளைய தினம் நீங்கள் முருகனுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து வீட்டில் இல்லைன்னா வந்து ஒரு கற்கண்டு பாலோ நீங்கள் வச்சு வந்து வணங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு திருப்புமுனை வரும். ஒரு நல்ல குட் நியூஸ் வந்து உங்களை தேடி வரும். அதிலிருந்து வந்து உங்கள் வாழ்க்கையே மாறும். அப்படிப்பட்ட நாளை தினம் வந்து முருகனுக்கும் விநாயகருக்கும் உகந்த இந்த சங்கடகர சதுர்த்தி கிருத்திகை வழிபாடு வருது. கிருத்திகை வழிபாட்டு அன்னைக்கு நம்ம முருகன்கிட்ட ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சோம்னா நம்ம வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையும், சரிங்களா? அதுக்கடுத்து நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள். இந்த நான் சொல்ற இந்த ஒரு பூ ஏதாவது ஒரு பொருளை மட்டும் நாளை தினம் வாங்கி வந்து உங்க பூஜை ரூம்ல வச்சு நீங்க என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும், சரிங்களா? அதுல முதல் பொருள் என்னன்னா, மொச்சக்கொட்டை. மொச்சக்கொட்டைன்றது சுக்கிர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த பொருள் வந்து இந்த மொச்சக்கொட்டை. நாளைய தினம் வாங்கி வந்து வச்சுட்டு நீங்கள் என்ன வேணும்னு கேட்டாலும் சுக்கிர பகவான் அப்படியே கொடுப்பாரு. அதாவது சுக்கிர பகவான் கொடுக்கணும்னு நினைச்சாருன்னு வச்சுங்களா, ஒரு செகண்ட் போதும், சரிங்களா? பரம ஏழையும் பெரிய கோடீஸ்வரனா மாத்துவார், பெரிய பணக்காரனா மாத்துவார். அதாவது தகுதியே இல்லாதவங்க, திறமையே இல்லாதவங்களுக்கு கூட அவங்க சுக்கிர திசை நடக்கும்போது முயற்சி பண்ணாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய கோடீஸ்வரனா மாறிடுவாங்க. அதே மாதிரி ஒருத்தன் வந்து தொடர் வெற்றி பெற்றுக்கினே வரான்னு வச்சுக்கலாம், பெரிய ஆளா போயினே இருக்கான். சுருக்கமா என்ன தெரியுமா சொல்லிடுவாங்க, அவனோட வளர்ச்சியை பார்த்து சுக்கிரன் அவனுக்கு உச்சத்துல இருக்கான் அப்படின்றாங்க. ஆனா சுக்கிரன் இவங்களுக்கு கொடுக்கணும் இவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு எந்த தகுதியும் பார்க்க மாட்டாரு, சரிங்களா? அவர் மட்டும் தாறுமாறா அள்ளி அள்ளி கொடுப்பார் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள் சுக்கிர பகவான் பிடித்த இந்த மொச்சக்கொட்டை வந்து வாங்கி வைங்க. அதுக்கடுத்து டைமண்ட் கற்கண்டு. டைமண்ட் கற்கண்டு வந்து சுக்கிர பகவானுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் வந்து இந்த டைமண்ட் கற்கண்டு. அதை கூட நீங்கள் ஒரு பாக்கெட் வாங்கி வந்து பூஜை ரூமில் வச்சு நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். சுக்கிர கடாட்சமும் மகாலட்சுமியோட கடாட்சமும் உங்கள் வீட்டுக்கு வரும். அதுக்கடுத்து வந்து துவரம் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, துவரம் பருப்பு, அதை வந்து வாங்கி வந்து உங்கள் வீட்டில் வைங்க. துவரம் பருப்புன்றது வந்து இந்த பூமிக்காரகனுக்கு உகந்த பொருள் வந்து துவரம் பருப்பு. அதாவது நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு என்ன தேவையோ எல்லாமே அந்த பூமியில தான் கிடைக்குது. நம்ம குடிக்கிற தண்ணியாக இருக்கட்டும், சுவாசிக்கிற காற்றா இருக்கட்டும், நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நம்ம குடியிருக்கிற வீடாக இருக்கட்டும், சரிங்களா? அதே மாதிரி வந்து நம்ம பயன்படுத்துகிற வாகனமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாம் அந்த பூமியில தான் கிடைக்குது. அப்படிப்பட்ட A to Z என்னென்னலாம் வேணுமோ அனைத்தும் உங்கள் வீடு தேடி வரும். அப்படிப்பட்ட இந்த மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த இந்த துவரம் பருப்பு வந்து நாளை தினம் வாங்கிட்டு வாங்க. நான் 3 பொருள் சொல்லியிருக்கேன், சரிங்களா? மொச்சக்கொட்டை, டைமண்ட் கற்கண்டு, அதுக்கடுத்து வந்து துவரம் பருப்பு. எதையாவது ஒன்னையாவது வந்து நீங்கள் வந்து பூஜை ரூமில் வாங்கி வந்து வச்சு நீங்கள் வந்து விநாயகரோட நாமத்தை சொல்லிட்டு உங்கள் குலதெய்வத்தை அழைச்சிட்டு சுக்கிர பகவானுடைய அந்த பேரையும் சொல்லிட்டு அதுக்கடுத்தது மகாலட்சுமியோடைய பேரையும் சொல்லி நீங்கள் கேளுங்க, உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், சரிங்களா? அதுக்கடுத்தது நாளைக்கு வந்து ஏஞ்சல் டே, அதாவது அக்டோபர் 10ஆம் தேதி 10வது மாதம். அதனால் நாளைக்கு இரவு 12 மணிக்குள்ள ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து நீங்கள் வந்து ஒரு நீல கலர் இங்கோ இல்லை ரெட் கலர் இங்கோ அல்லது பச்சை கலர் இங்கோ ஏதாவது ஒரு இங்கால நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோரிக்கை 10 முறை எழுதுங்களாம், சரிங்களா? உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு வீடு, நீங்கள் சொந்த வீடு வேணும்னு வச்சுக்கலாம். நான் சொந்த வீடு கட்டி முடித்து விட்டேன் அப்படின்னு எழுதணும், சரிங்களா? சொந்த வீடு கட்டி முடித்து விட்டேன்னு எழுதணும். எனக்கு வேண்டும், நான் கட்டி கொண்டு இருக்கிறேன்லாம் எழுத கட்டி அது முடிஞ்ச மாதிரி நீங்கள் எழுதணும், சரிங்களா? அதே மாதிரி ஒருவேளை நீங்கள் வந்து சில பேர் வீடு கட்டுவாங்க, சில பேர் வீடு வாங்குவாங்க. நீங்கள் வீடு வாங்குறவராக இருந்தால் நான் சொந்த வீடு வாங்கி விட்டேன் அப்படின்னு எழுதணும். வீடு கட்டுறவராக இருந்தால் நான் சொந்த வீடு கட்டி முடித்து விட்டேன் அப்படின்னு எழுதணும், சரிங்களா? எழுதிட்டு எவ்வளோ பெரிய வீடு, எங்கே அந்த வீடு எப்படி இருக்கும், அதை வந்து கொஞ்சம் வந்து காட்சிப்படுத்தி பார்க்கணும், கற்பனை பண்ணி பார்க்கணும். அதை பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் உங்களை தேடி வரும். சரிங்களா? நீங்கள் பெரிய திறமைசாலி, மிகப்பெரிய உழைப்பாளி, மிகப்பெரிய பெரிய நேர்மையாளன், அதெல்லாம் நான் இல்லவே இல்லைன்னு சொல்ல. ஆனால் உங்கள் திறமையோட அதிர்ஷ்டம் சேரும்போது, சரிங்களா, நீங்கள் தொட்டதெல்லாம் தங்கமாக மாறும், திரும்ப கிள்ளி போட்டாலும் ஆலமரமாக மாறும். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் பெரிய ஆளா, பெரிய கோடீஸ்வரனா நீங்கள் வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் என்ன எழுதுறீங்களோ 10 முறை எழுதுங்க, அதை அடிக்கடி காட்சிப்படுத்தி பார்க்கணும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.